இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தெட்டு ஃபுல் வின்னிங். இதில் ஆல் போர்டு மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் ஒன்று சொன்னேன், ஆனால் மூணு நம்பர் வந்துச்சு. பாக்ஸ் போட்டால் நானூற்றி எண்பத்தெட்டு. ஏ ஏழ்நூறு செட்டு சொன்னேன். ஏழ்நூறு செட்டு சொன்னால் கூட ஆல் போர்டு மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வெற்றி. ஆல் போர்டு மட்டும் ஏழு செட்டு. சிங்கிள் போர்டு ஒரு லட்சம் ரூபா. மொத்தமாக ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வெற்றி. இது உல்டா வெற்றி வந்திருக்கு பாருங்க. நானூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி எண்பத்தி நாலு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாக்ஸ் போட்டால் full winning. All boards ஏழு செட்டு சிங்கிள் சிங்கிளாக அப்ளை பண்ணால் ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா வெற்றி. ஏன்னா நாலு எட்டு எட்டு ரெண்டு இருக்குது. ஆல் போர்டு மட்டும் ப்ளே பண்ணால் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா வெற்றி. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணால் ஒரு லட்ச ரூபா வெற்றி. மொத்தமாக மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, த்ரீ லேக் மூணு லட்ச ரூபா வெற்றி. இன்னைக்கு ஒரு மாசான வெற்றி தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr Thozha our channel இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தி நாலு ஏகே அறுநூற்றி முப்பத்தி ஆறு draw number. Single board A board எட்டு நாலு ஒன்று ஏழு. இந்த மூணு நம்பர் ஸ்ட்ராங்கு. எட்டு நாலு ஏழு ஒன்று கூட தரலாம். ஏன்னா நேற்று கொடுக்காத வராத எண் ஒன்று இன்னைக்கு வரலாம். பி போர்டு எட்டு நாலு அதே ஒன்று. சி போர்டு ஏழு ரெண்டு ஆறு. ஆல் போர்டு ஒன்று எட்டு.
கம்மி.
சிங்கிள் போர்டு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆயிரம் செட்டு, எட்நூறு செட்டு. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க இது ப்ளே பண்ணுங்கள். சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணால் இது ப்ளே பண்ணுங்கள். ஏபி எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு பதினாலு பதினெட்டு எழுபத்தி நாலு எழுபத்தெட்டு. பிசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. ஏசி பன்னெண்டு பதினாறு பதினேழு எண்பத்தி ரெண்டு ஆறு ஏழு. டி ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது ஸ்ட்ராங்கு. இந்த டைமண்ட்ஸ் மெம்பருக்காக இந்த four digit all board single board diamonds மெம்பருக்காக எடுத்தது. எல்லாரும் ப்ளே பண்ணணும்னு கொடுத்துட்டேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக மட்டும். ஏபிசி நூற்றி பன்னெண்டு பதினாறு பதினேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எட்நூற்றி பன்னெண்டு பதினாறு பதினேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. கொடுத்துருக்க எல்லா நம்பரும் ப்ளே பண்ணுங்க. எல்லா நம்பரும் ப்ளே பண்ணுங்க. ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகாது.